அப்போ வந்து பிஜேபிக்கு பி டீம்னு காமிச்சவங்க இப்போ என்ன முயற்சி பண்ணுறாங்கன்னா சீமானை வந்து திமுகவுக்கு பி டீம்னு காமிக்கிறாங்களா? அப்போ என்னத்தை தான் இவங்க சொல்ல வராங்க? அப்போ பிஜேபிக்கு பி டீமாக வந்து சீமான் அவர்கள் இருக்காருன்னா இப்படி இன்றைக்கி எப்படி வந்து ஒரு டிஎம்கேக்கு பி டீமாக மாற முடியும்? அப்போது எங்கேயாவது இதனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியும்னா, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை ஏதாவது ஒரு அழுக்கை வந்து தூக்கி சீமான் மேலே போட முடியாதாங்கிறத தவிர வேற ஒன்றும் இதில் பெருசாக உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. லைனை எப்படி மூவ் பண்ணிட்டு வராங்க பாருங்க. ஸ்டாலின் ஐயா கூட பேசும்போது இதை ஒரு ரூமரை கலப்புறாங்க. அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு தேவையான நபர்கள் சீமானை மீட் பண்ணாங்கன்றாங்க. இப்போ அடுத்த கட்ட லெவலுக்கு போய் சபரீசன். அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த நேரட்டிவை வந்து அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதையில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சீமானையும் நாம் தமிழர் கட்சிகளுக்கும் எந்த அளவுக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தி அவங்களுடைய அவங்கள சிதைக்கணுங்கிறதுல முனைப்போடு இருக்காங்க. அதனால தான் நம்ம போன தடவை கூட ஒரு நேர்காணலில் பேசினோம், சீமான் இதில் சூதானமாக இருக்கணும். அப்போது அந்த மாதிரி கொள்கையிலிருந்து வலுவிழந்து போய் இன்னைக்கு வந்து திராவிடத்துக்கு அவங்க ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு வெறும் பாரதிய ஜனதாவுடைய தேர்தல் எதிர்ப்புங்கிறத மட்டுமே வச்சு நீத்து போன இடத்துல சீமானுடைய விமர்சனங்கள் அதிபயங்கரமாக இந்த காலகட்டத்தில் வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களால கொள்கை ரீதியாக சமாளிக்க முடியாதனால இந்த மாதிரி வந்து ஒரு பேக்ரவுண்டை வந்து நேரட்டிவை செட் பண்ணி இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து பிரதானமாக எதிர்க்கிறது யார் எதிர்க்கிறாரு?
திமுக.
திமுகவை தான் எதிர்க்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் திராவிட சித்தாந்தத்துக்கு எகென்ஸ்டா வந்து அவர் அரசியல் இருந்தாலும், அவர் தமிழ் தேசிய களத்துல இருந்து பேசினாலும் சீமானுடைய எதிர்ப்புல பெரிய அளவுக்கு எதிர்க்கிறது வந்து திமுகவை தான். அது இல்லாமல் இன்னைக்கு குறிப்பாக ஆட்சியில வந்து திமுக இருக்கனால இன்னும் அதிக தீவிரமா திமுகவை வந்து எதிர்க்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த மாதிரி சொல்றது வந்து ஏற்புடையதில்லை. இது எங்க ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண்ராஜ், டாஸ்மார்க், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இடும்பாவனம் கார்த்தி வந்து சமீபத்தில் ஒரு ட்விட்டர் பதிவு வந்து போட்டிருந்தார். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட வார இதழ், இதற்கு முன்னாடி வந்து ரஜினி அவர்களை வந்து சீமான் அவர்கள் சந்தித்த போது அவர் மீது வந்து காவி சாயம் பூசினாங்க, பாஜகவோட பி டீம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் பரப்புனாங்க. இப்போ சமீபத்தில் இன்று வந்த வார இதழில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி சபரீசன் அவர்களை வந்து சீமான் அவர்கள் சந்திச்சதாகவும், அவருக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து சபரீசன் கொடுத்த அசைன்மெண்ட் தான் இனிமேல் ஃபாலோ பண்ணுறதாகவும் ஒரு நரேட்டிவை செட் பண்ணி ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து நாம் தமிழர் மீது அடுக்குறாங்க, சீமான் மீது அடுக்குறாங்கன்னு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த கட்டுரையின் பின்னணி என்ன சார்?
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் அந்த கிசுகிசுன்னு வரும், அந்த மற்ற சினிமா இதழ்களெல்லாம் வந்து கிசுகிசுன்னு வரும். அந்த மாதிரி இதில் வந்து அங்கே கேட்டது இங்கே கேட்டது சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு புனைப்பெயரில், ஏன்னா யாரும் கேள்வி கேட்க முடியாது, யார் எழுதுனாங்க என்ன பண்ணாங்கங்கிறதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. அதனால் வாய்க்கு வந்ததை மனசுக்கு தோன்றுனதை போட்டு கொட்டிட்டு போகிற இடம் அது. ஸோ ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அதே பத்திரிகையில் தான் முதல்ல வந்து சாயம் காவி சாயம் பூசினாங்க. அப்போ வந்து பிஜேபிக்கு பி டீம்னு காமிச்சவங்க இப்போ என்ன முயற்சி பண்ணுறாங்கன்னா சீமானை வந்து திமுகவுக்கு பி டீம்னு காமிக்கிறாங்களா? அப்போ என்னத்தை தான் இவங்க சொல்ல வராங்க? அப்போ பிஜேபிக்கு பி டீமாக வந்து சீமான் அவர்கள் இருக்காருன்னா இப்படி இன்றைக்கி எப்படி வந்து ஒரு டிஎம்கேக்கு பி டீமாக மாற முடியும்? அப்போது எங்கேயாவது இதனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியும்னா, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை ஏதாவது ஒரு அழுக்கை வந்து தூக்கி சீமான் மேலே போட முடியாதாங்கிறத தவிர வேற ஒன்றும் இதில் பெருசாக உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே சார், அதான் நான் அதை தான் கேட்கலாம். அந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அந்த பிஜேபியின் பி டீம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவோட பி டீம் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி B team B team set பண்ணுறதுனால அந்த தமிழ் தேசிய வாக்குகள் வந்து பிரித்து எடுத்துடலாம் அப்படின்றத கை கூடுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நம் நமக்கு தோன்ற இந்த சிந்தனை வந்து பொதுமக்களுக்கும் தோணாதா? என்னடா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் காவி சாயம் பூசி பிஜேபியினுடைய ஆள் சீமான் அப்படின்னாங்க, இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு நேர் எதிர்த்தாப்புல நாங்கள் பிஜேபியை எதிர்ப்பு தான் எங்களுடைய பிரதான கொள்கைன்னு திமுக சொல்லுது. அப்போ இன்றைக்கி வந்து திமுகவினுடைய பி டீம்னு அதே பத்திரிகையில் வந்து போடுறாங்க. வேறு பத்திரிக்கை மாதிரி சொல்லியிருந்தா கூட சொல்லலாம். ஒரே பத்திரிகையில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பிர எதிர்கட்சிகளினுடைய ஆதரவாளர் சீமான்கிற மாதிரி காமிக்கிறது வந்து இந்த பத்திரிகையாளர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களை மடைமாற்றி எந்த அளவுக்கு உண் உண்மைக்கு முரணான கருத்துக்களை வந்து பொதுமக்கள்கிட்ட திணிக்க பார்க்குறாங்கங்கிற சிந்தனை மக்கள்கிட்ட தாராளமாக எழும் இல்லையா? தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு கட்டாயமாக தெரியும். இது வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் மேலே சேத்தவாரி வீச முடியாதா, அவர் அவருடைய பேருக்கு களங்கம் உண்டு பண்ண முடியாதா, அவர் எப்படியாவது வந்து சீமானுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு வங்கியை வந்து ஏதாவது ஒன்று சொல்ல குறைக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து பிரதானமாக எதிர்க்கிறது யார் எதிர்க்கிறாரு?
திமுகவை.
திமுகவை தான் எதிர்க்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் திராவிட சித்தாந்தத்துக்கு எகென்ஸ்டாக வந்து அவர் அரசியல் இருந்தாலும், அவர் தமிழ் தேசிய களத்துல இருந்து பேசினாலும், சீமானுடைய எதிர்ப்புல பெரிய அளவுக்கு எதிர்க்கிறது வந்து திமுகவை தான். அது இல்லாமல் இன்னைக்கு குறிப்பாக ஆட்சியில் வந்து திமுக இருக்கனால இன்னும் அதிக தீவிரமாக திமுகவை வந்து எதிர்க்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த மாதிரி சொல்றது வந்து ஏற்புடையதில்லை. இது எங்கே ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய அண்ணன் மூக்காமுத்து இறந்ததில் வந்து சீமான் போய் சந்திச்சுட்டு வர்றார். அப்பயே வந்து இது பேசப்படுது. அப்பயே வந்து ரூமர் கிளப்பி விட்டாங்க, இல்லை வந்து சீமானுக்கு வந்து திமுக வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்குது. என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்குது? விஜயை வந்து தாக்கி பேசணும்னு. ஏன்னா வந்து திமுக வந்து டிவிகேவை பார்த்து பயப்படுது, திமுகவுக்கு ஒரு தோல்வின்னு வந்தால் அது வந்து டிவிகேனால வந்துடும், அதனால் வந்து சீமானை வச்சு டிவிகேவை அடிக்கணும் அப்படின்னு ஒரு ட்ராமா செட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணாங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்ட நபர்களெல்லாம் வந்து சீமானை சந்திச்சாங்க. இன்னும் வந்து இந்த தாக்குதலை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறது விஜய்க்கு மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள்னு அப்படி ஒரு ஸ்டோரியை வந்து அந்த லைனை பில்டப் பண்ணாங்க. இப்போ அதே லைன் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி என்ன வருது, சபரீசனை மீட் பண்ணி இப்போ அந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியாவது ஒன்று இந்த தடவை சீமான் வந்து சில எம்எல்ஏக்களை ஜெயிக்கணும், அதோட மட்டும் இல்லாமல் வேற யாரும் ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் சீமான் நாச்சுக்கு வந்து தொகுதி எங்கே இருக்கிறாரோ அங்கே ஜெயிச்சு வந்து சட்டசபைக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. அதனால் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சீமானை மட்டும் ஜெயிக்க வைக்கிறதுக்காக நாச்சுக்கு ஒரு பேச்சுவார்த்தை டீலிங் நடக்குது. அந்த டீலிங்க்கு தான் வந்து இப்போ போய் சபரீசனை பார்த்துருக்காரு. இன்னும் வந்து இவருடைய தாக்குதலை வந்து அந்த கட்சி மேலே எப்படி அதிகமாக வைக்கிறதுங்கிற மாதிரி இப்படி இதை வந்து கதை, திரைக்கதை, வசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது இருக்கும் பாருங்க. இப்போ டி ராஜேந்தருக்கு தான் அந்த காலத்தில் படத்தில் போடுவாங்க, எல்லாமே அவர் தான் பண்ணுவார். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், பின்னணி இசை, என்னென்ன இருக்குது, what not எல்லாமே அவர் பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ திமுக என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க ஒரு பெரிய கட்டமைக்கிறாங்க. இது பாருங்க எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஸ்ட்ராட்டஜிக்கலாக அந்த லைனை எப்படி மூவ் பண்ணிட்டு வராங்க பாருங்க. ஸ்டாலின் ஐயா கூட பேசும்போது இதை ஒரு ரூமரை கலப்புறாங்க. அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு தேவையான நபர்கள் சீமானை மீட் பண்ணாங்கன்றாங்க. இப்போ அடுத்த கட்ட லெவலுக்கு போய் சபரீசன். அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த நேரட்டிவை வந்து அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதையில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சீமானையும் நாம் தமிழர் கட்சிகளுக்கும் எந்த அளவுக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தி அவங்களுடைய அவங்கள சிதைக்கணுங்கிறதுல முனைப்போடு இருக்காங்க. அதனால தான் நம்ம போன தடவை கூட ஒரு நேர்காணலில் பேசினோம், சீமான் இதில் சூதானமாக இருக்கணும். அப்போ உங்களுடைய எதிரி யாரு? விஜய் எதிரியா உங்களுக்கு, திமுக எதிரியா? அப்போ விஜய் கிட்ட இருந்து நீங்கள் ஆட்சியை பறிக்க போறீங்களா, திமுக இருந்து ஆட்சியை பறிக்க போறீங்களா? நீங்கள் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. நீங்கள் டிவிக்கே இப்போதான் அரசியலுக்கே வருது, நீங்கள் போய் கண்டுக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அவங்கள போய் நீங்கள் வெளிப்படையாக வந்து இப்போ இதெல்லாம் என்ன வருது, சீமானே அவருடைய லெவலுக்கு கீழே இறங்கி வந்து அணில் குஞ்சுங்கிறது, அணில் வந்து ஜங்கிள் ஜங்கிள்னு கத்தாமல் ஏன் வந்து அங்கிள் அங்கிள்னு கத்துது? அப்போ இதெல்லாம் வந்து சீமான் வைக்க வேண்டிய விமர்சனங்களே அல்ல. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்ட, நான்காம் கட்ட தலைவர்கள் பேச வேண்டிய பேச்சை வந்து சீமானே வந்து அதை முன்னிலையை எடுத்து அதை வந்து ஒரு பிரதான பிரச்சாரமாக வந்து சீமான் மாதிரி ஆட்கள் பேசும்போது திமுக அதை பயன்படுத்தி அவங்களுடைய திரைக்கதை வசனத்தை வந்து கட்டமைச்சு பாருங்க இப்போ என்ன புரியுதா ஏன் சீமான் இப்படி பேசுறாருன்னு, திமுகனால தான் பேசுறாருங்கிற ஒரு ஜோடனையை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து கட்டுக்கதைகள்ங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த இப்போ திமுக வந்து எதில் ஸ்ட்ராங்காக இல்லையோ நேரட்டிவ் செட் பண்ணுறதுல மாஸ்டர்ஸ் அவங்க.
காலங்காலமாக
காலங்காலமாக அவங்க வந்து நேரட்டிவ் செட் பண்ணுறதுல பயங்கரமான மாஸ்டர்ஸ். அதில் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்கள், சீமான் மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் அவங்க கேர்ஃபுல்லாக அதை அனலைஸ் பண்ணி யாரை எப்போ எந்த நேரத்தில் எதிர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு அவங்க பண்ணாங்கன்னா இந்த கண்டிப்பாக இந்த மாதிரி இவங்க என்னதான் திரைக்கதை வசனம் அமைச்சாலும் அதில் பிடிபடாமல் ஈஸியாக மக்களுக்கு உண்மையை விளங்க வைக்க முடியும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி சார், அந்த ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிறதுன்றது முதல்ல வந்து அந்த ஸ்டாலின் அவர்களை சந்தித்தது, அப்புறம் கொஞ்ச காலம் எதிர்த்தாங்க, அப்புறம் உதயநிதி அவர்கள் ஆட்கள் வந்து சந்திச்சாங்கன்றாங்க. இப்போ கொஞ்ச காலம் எடுத்து இப்போ சபரீசன் அவர்களை வந்து சந்திச்சாங்க அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நரேட்டிவை செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி மக்கள் மத்தியில் அது இருந்துகிட்டே இருக்கணுன்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்களோன்ற ஒரு கேள்வி எழுதுல சார். தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து சிறிது காலம் மறக்கும் போது திருப்பி ஞாபகப்படுத்துறது, மறக்கும் போது திருப்பி ஞாபகப்படுத்துறது அப்படின்னு பண்ணுறது வந்து தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழ தொடங்கி இருக்குல்ல சார் இப்போ.
ஆமாம், இப்போ இன்றைக்கி திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சித்தாந்த ரீதியாக வந்து எதிர்க்கிறது வந்து naam tamilar katchi, தமிழ் தேசியங்கிற கொள்கையில் ரெண்டு பேருக்கும் நேர் எதிர். இன்றைக்கி சீமான் சொல்கிறது என்ன, தமிழ் தேசியத்துக்கு வந்து முழு முதல் எதிரி வந்து திராவிடம் தான் அப்படின்ட்டு. அப்போ அந்த திராவிட கொள்கை இப்போ இன்றைக்கி திமுக வந்து திராவிட கொள்கையெல்லாம் இல்லை, அன்றைக்கி இன்றைக்கெல்லாம் நீத்து போச்சு. எங்கேயாவது திராவிட கொள்கையை பேசுகிறாங்களா?
இல்லை,
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி அவங்களுடைய ஒரே கொள்கை பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிறத தவிர வேறு ஒரு கொள்கையும் அவங்க கிட்ட கிடையாது, எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்க, சனாதன எதிர்ப்புன்னு ஒரு அடுத்த டைலாக்குக்கு போவாங்க. சனாதன எதிர்ப்புங்கிறதே என்ன இவங்க சொல்கிறாங்க, உண்மையான சனாதனம் என்னங்கிறத விட்டுருங்க. இன்னைக்கு சனாதன எதிர்ப்புங்கிறத இவங்க எந்த அடிப்படையில் பேசுகிறாங்க?
பாஜக எதிர்ப்பு சொல்லுவாங்க.
பாஜக இல்லை, அந்த சதானத்தை என்ன சொல்கிறாங்க, இல்லை பிறப்பாலேயே வந்து உயர்வு தாழ்வு. இப்போ திருமாவளவன் அவர்கள் கூட பேசும்போது பார்த்தீங்கன்னா சனாதனம்னா என்னன்னு தெளிவாக விளக்கம் சொல்லுவார். இது வந்து எட்டர்னல் தர்மா, இது வந்து என்றைக்கும் ஆக்கமும் அழிவும் இல்லாதெல்லாம் சொல்லிட்டு, இது வந்து அவங்க சொல்கிற சனாதனம் இல்லை, அவங்க சொல்கிற சனாதனம் வந்து வர்ணாசிரம், அதனால் வந்து பிறப்பாலேயே அனுகூலங்கள் கிடைக்கிறது, அதை நாங்கள் எதிர்க்கிறோன்னு. சனாதனத்துக்கு விளக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அந்த சனாதனத்தை அதுதான் விளக்கம்னு சொல்லாமல் வேற ஒரு விளக்கத்தை சொல்லி இதுதான் சனாதனம், அதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஒரு நேரட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அப்போது நீங்கள் சொல்கிற அதுதான் சனாதனம்னு வச்சுக்கிட்டா கூட இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் யார்?
கலைஞரோட பேரன், மு க ஸ்டாலினோட மகன்,
இது நீங்க சொல்றீங்களா இல்லை அவரே சொல்றாரா?
அவரும் சொல்லுவார்,
மேடைதோறும் சொல்றார். அவர் எங்கேயாவது துணை முதலமைச்சராக மேலே ஏறி, இப்போ இன்னைக்கு வந்து அவர் சாதாரண கட்சி உறுப்பினர் இல்லை. தமிழ்நாடு எவ்வளோ பெரிய மாநிலம், எவ்வளோ வளர்ந்த மாநிலம், அந்த மாநிலத்துக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு ஸ்டேஜ் ஏறினா கூட நான் சொல்றாரு, நான் யார் தெரியுமா, கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன். எப்போ துணை முதலமைச்சரானதுக்கு அப்புறம் கூட நான் யாரு, நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், நான் என்ன படிச்சிருக்கேன், என் திறமை என்ன, என்னுடைய கொள்கை என்ன, என்னுடைய அரசியல் போராட்டங்கள் என்ன, என்னுடைய மக்கள் சேவை என்ன, என்னுடைய கட்சி பணி என்னங்கிறதெல்லாம் சொல்லாம தன்னுடைய பிறப்பு என்னங்கிறது மட்டுமே, தன்னுடைய தாத்தா பாட்டி யாருங்கிறத மட்டுமே அடையாளம் பண்றாருன்னா இதை விட சனாதனத்தினுடைய உச்சம் வேற ஏதாவது இருக்கா?
இருக்க முடியாது.
அப்ப சனாதனத்தை எதிர்க்கணும்னா நீங்க யாரை எதிர்க்கணும் முதல்ல?
திமுக
அப்போ அந்த மாதிரி கொள்கையிலிருந்து வலுவிழந்து போய் இன்னைக்கு வந்து திராவிடத்துக்கு அவங்க ஒண்ணுமே இல்லாம போயிட்டு வெறும் பாரதிய ஜனதாவுடைய தேர்தல் எதிர்ப்புங்கிறத மட்டுமே வச்சு நீத்து போன இடத்துல சீமானுடைய விமர்சனங்கள் அதிபயங்கரமா இந்த காலகட்டத்தில் வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களால கொள்கை ரீதியா சமாளிக்க முடியாதனால இந்த மாதிரி வந்து ஒரு பேக்ரவுண்டை வந்து நேரட்டிவை செட் பண்ணி ஏதாவது ஒரு வகையில வந்து சீமானுக்கு கலக்கத்தையும் களங்கத்தையும் உண்டு பண்ணணும், மக்கள்கிட்ட ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணுங்கிற ஒரு அதீத முயற்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். இந்த முயற்சி வந்து அவங்களுக்கு சீமானை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கோ இல்லை அவருடைய அரசியலை உற்று நோக்குறவங்களுக்கோ இதை வந்து அவங்க யாருமே நம்ப போகிறது இல்லைன்னு தான் என்னுடைய பார்வை.
ஆனால் சார், இந்த விஷயத்தில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நீங்கள் சொல்கிறாங்க ஒரு லட்சத்தி சம்திங் வாக்குகள் வித்தியாசத்தெல்லாம் டிஎம்கே வந்து வின் பண்ணிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த தோத்த அறுபது ப்ளஸ் தொகுதிகளில் வந்து அந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற மேஜர் டிஃப்ரென்ஸை வந்து நாம் தமிழர் வந்து பெற்றிருந்தது வந்து பார்க்க முடியுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை முதல்ல பார்ப்போம் சார். அதில் வந்து பாஜகவோட பி டீம் தான் நாம் தமிழ்னு சொல்லும்போது அந்த வாக்குகள் வந்து செதறும் நாம் தமிழர் பக்கம். ஸோ நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நரேட்டிவ்னால அதை செட் பண்ணாங்க. இப்போ இருபத்தி ஆறுன்னு வரும்போது திமுகவோட பி டீம் தான் வந்து naam tamizhar அப்படின்னு வந்து சொல்லும்போது அங்கே செதற வாக்குகள் எப்படியும் நாம் தமிழ் naam tamizhar வந்து திமுகவுக்கு வரப்போகிறது இல்லை. ஏன்னா அது திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை தான் வந்து நாம் தமிழரும் வந்து அறுவடை பண்ணிட்டு வரும்போது இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது அதிமுகவுக்கு தானே லாபம் ஆகுது. அது எந்த வகையிலும் திமுகவுக்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒன்றா வரப்போகிறது இல்லைல்ல சார்?
இல்லை, இப்போ நீங்கள் யாருடைய கட்சி எந்த கட்சியினுடைய பி டீம்னாலும் அது ஏற்றுக்கக்கூடியாத வாதம். அது வந்து நம்ம நிராகரிக்கப்பட வேண்டிய வாதம்.
சொல்லியிருக்கீங்க.
அது வந்து எந்த காலகட்டத்திலையும் நம்மளால் அதை அக்செப்ட் பண்ண முடியாது. அப்பப்போ அவங்கவுங்க எடுக்கக்கூடிய முடிவை வச்சு வாக்கு வந்து மாறுறது பண்ணுறது இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து திமுகவினுடைய பி டீம் வந்து சீமான் அப்படின்னாக்கா சீமானுக்கு வர வேண்டிய வாக்குக்கு பதிலாக அந்த வாக்கை பி டீம் ஏ டீமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கே போட்டலாமேன்னு நினைப்பாங்க.
இல்லை, அந்த அதுதான் சார் எனக்கு சிக்கல். அது எப்படி போகுன்ற, ஏன்னா இவ்வளோ நாள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தானே நாம் தமிழர் பக்கம் இருக்கு.
போகாதங்கிறேன் நான். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சீமான் வந்து பிஜேபியினுடைய பி டீம்னு கட்டமைச்சாங்கன்னா சீமான் அப்புறம் ஏன் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்குறாரு?
நிச்சயமா
அதிகமாக ஏன் வாங்கினார்? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏன் அதிகமான வாக்கு அந்த முந்தின தேர்தலை விட வாங்குறாரு? அப்போ திமுக தானே அப்போ ஆட்சிக்கு வந்தது.
நிச்சயமா
அப்போ அந்த திமுகவுக்கு வந்து ஆட்சி வந்து அந்த காலகட்டத்தில் கூட வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு வாக்கில் தான் நாற்பத்தி மூணு சீட்டை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சு, வெறும் ரெண்டு லட்சத்துக்கு குறைவான வாக்கில் நாற்பத்தி மூணு சீட்டை ஜெயிச்சு எண்பத்தி எட்டுலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு சீட்டுக்கு எம்எல்ஏ வாங்குறாங்க, ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு வந்து பிஜேபின்னு பி டீம் யார் நம்ம டிஎம்கேனுடைய பி டீம் தான் சீமான்கிற மாதிரி இருந்தால் எப்படி வந்து அவங்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்கும், சீமானுக்கும் எப்படி அதிகமான வாக்கு கிடைச்சிருக்கும்?
நிச்சயமா.
அப்போ எந்த இடத்துலையுமே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கால்குலேஷன் டேலி ஆகலையே நமக்கு. ஏன்னா சீமான் பொறுத்த வரைக்கும் அவர் தேர்தல் நின்ன காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வாக்கு வங்கி ஏறிட்டே தானே வந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ திமுக ஒரு பக்கம் இருக்குது சார். திமுக எதிர்ப்பு வாக்குகளை பறிக்க தான் அதிமுக இருக்குது, நாம் தமிழருக்கு புதுசாக வந்திருக்க டிவிகே வந்து வந்திருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கையில் இருக்கிறது தான் அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான். இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு சக்ஸஸே ஆகுதுன்னு வைங்களேன். நாம் தமிழருக்கு வாக்களிக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்கு எதிர்ப்பு வாக்குகளாக தான் நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறாங்க. திமுக இந்த மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணுது. ஸோ நம்ம ஏன் திமுக, அதான் திமுக பி டீம்னு அவங்களே சொல்கிறாங்கன்றப்போ நம்ம ஏன் நாம் தமிழருக்கு போடணும், அதிமுக போட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு அதிமுக ஒருவேளை அந்த ஓட் ஷிஃப்ட் ஆச்சுன்னா அது வந்து திமுகவுக்கு மைனஸ் ஆகும் இல்லை? அதை தான் நான் கேட்க வரேன். எதிர்ப்பு வாக்குகளோட அந்த குறைவு கம்மியாகும்ல சார்?
இல்லை, இப்போ நீங்கள் நாம் தமிழர்னுடைய வாக்கு வந்து வெறும் திமுக எதிர்ப்பு வாக்கு மட்டுமே கிடையாது. நான் தான் சொன்னேன், இன்றைக்கி வந்து திமுகவினுடைய வாக்கு வங்கி பிரதானமாக அவங்க வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்புன்னு சொல்லிட்டு கடந்த மூணு தேர்தலில் கட்டமைச்சு அதனுடைய வாக்கு வங்கி அறுவடை பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா
நான் ஏற்கனவே பல நேர்காணல்களை சொல்லியிருக்கேன், இது வந்து ராங் ஸ்ட்ராட்டஜி. அப்போ இன்னைக்கு வந்து
ஆனால் அது சக்ஸஸ் ஆகிருக்குல்ல அவங்களுக்கு,
சீட்டு ஜெயிச்சிருக்கு, ஆனால் திமுகவுடைய வாக்கு வங்கி என்ன ஆகிட்டு இருக்கு? குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு.
குறைஞ்சிட்டு வருது.
பத்தொன்பது ஆகட்டும், இருபத்தொன்னு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும் சரிஞ்சுக்கிட்டு வருது. சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இது வந்து லாங் டேர்மில் அவங்களுக்கு பலன் கொடுக்காது. இந்த தேர்தல்லையே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிறது மட்டும் அவங்களுக்கு பலன் கொடுக்காது.
யா ரைட்,
இப்போ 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 காங்கிரஸும் என்ன எல்லாம் ஆன்டி. இப்போ இந்தியா பிளாக் யாரு?
புரியல சார்.
இந்தியா பிளாக் யாரு?
காங்கிரஸ் வரும்,
ஆன்டி பிஜேபி தானே. அப்போ ஆன்டி பிஜேபிக்கு பண்ணிட்டு இன்னைக்கு வந்து என்ன போய் காங்கிரஸ் என்ன வெற்றி அடைஞ்சிருச்சு? அதில் தொண்ணூத்தொம்பது சீட்டு தானே இருக்குது.
ஒன்றுமே இல்லை.
அப்போது ஒருத்தன் வேண்டாங்கிறது வந்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அது வேலை செய்யும். ஒருத்தன் வேண்டாங்கிறதுக்காக இன்னொருத்தருக்கு நான் போடுறது வந்து அந்த டைமில் பீக்கில் திங்க் பண்ணுவோம். அடுத்தது ஏன் இவருக்கு ஓட்டு போடணுங்கிறத யோசிப்பான்ல.
நிச்சயமா
வேண்டாம் ரைட்டு, யாருக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு சிந்தனையும் வரும் இல்லையா? அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் வந்து யார் வந்து என்ன மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்குங்கிறதை எவால்வேட் பண்ணுவாங்க.
வெறும் எதிர்ப்பு மொத்தம் சக்ஸஸாக கொடுக்காது.
வெறும் எதிர்ப்பு மட்டும் சக்ஸஸ் கொடுக்காது. எதிர்ப்பு சக்ஸஸை கொடுக்கும், ஒரு குறுகிய கால வெற்றியை கொடுக்கும். அந்த குறுகிய கால வெற்றியை எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்த வரக்கூடிய தேர்தலில் நம்ம ஏன் நமக்காக வாக்களிக்கணுங்கிறதுல போய் இப்போ இன்னைக்கு திமுகவுக்கு ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, எல்லா தர மக்கள்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு வந்து ஆன்டி பிஜேபி இன்னைக்கு உதவுன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்?
நிச்சயமா உதவாது.
இன்னைக்கு எங்கேயாவது தமிழ்நாட்டில் அவங்க உடனே அவங்க சொல்றது என்ன, இல்லை மதவாத கட்சி மதவாத கட்சி உள்ளார வந்துடும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது மத பிரச்சனை இருக்கா?
இல்லை
இல்லாத ஒரு பிரச்சனையை அந்த பிரச்சனையை இல்லாத பிரச்சனையை காமிச்சு இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இன்னைக்கு மக்கள் எங்கேயாவது தமிழ்நாட்டில் இப்போ மதத்தினால அடிபட்டு உதப்பட்டு சிதப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை பூரா பாழா போயிருக்கா இப்போ?
இல்லை,
அப்போ இன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே என்ன, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சிறுமிகள் வந்து மூணு வயசுலேருந்து எட்டு வயசு சிறுமிகள் இப்போ எண்பது வயசு பாட்டி வரைக்கும் கற்பழிக்கப்படுறாங்க.
பழைய
டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடியே வந்து ஆளை வச்சு அடிக்கிறது, அங்கேயே வந்து அடிவதம் நடக்கிறது, ச சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போகிறது, காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் கொலை செய்யப்படுறது. அப்போ இந்த மாதிரி இவ்வளோ அவலங்கள் இருக்கும்போது இன்னைக்கு மதவாதத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற அதே மாதிரி இன்னைக்கு அரசாங்க ஊழியர்கள் மேலே எத்தனை பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அரசாங்க ஊழியர்கள் பூரா ஏமாற்றப்பட்டிருக்கார்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் நம்ப வச்சு கழுத்தறுக்கப்பட்டிருக்கார்கள். அப்போ அவங்க எங்கேயாவது இந்த மதவாதத்தினால இதெல்லாம் பாதிக்கப்பட்டது. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பூரா நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க, எதெல்லாம் மக்கள் நல பிரச்சனைன்னு எல்லாத்தையும் பட்டியல் போடுங்க. எங்கேயாவது இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை மதம் சார்ந்த பிரச்சனை இருக்கா?
இல்லை.
அப்ப எப்படி வந்து வாக்களிக்கிற வந்து ஏ பாரதிய ஜனதா வந்து பாரதிய ஜனதா வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு பாரதிய ஜனதாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
நிச்சயமா
அப்ப இதை மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்ப அதனால நீங்க ஒரு எதிர்ப்பு வச்சு நீங்க வாக்கு வாங்கி ஜெயிக்கிறது ஒரு குறுகிய காலத்துக்கு உதவும், நீண்ட காலத்துக்கு அது உதவாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே அதை ஹெல்ப் பண்ணுமான்றது சந்தேகம் தான்றீங்களா?
அப்படி அவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பு மட்டுமே இருக்கிற மாதிரி இருந்தா கூட்டணி எதுக்கு இன்னைக்கு திமுகக்கு?
கூட்டணியும் அதெல்லாம் தான் சார் ஒன்றா இருக்காங்க. பாரதிய ஜனதா எதிர்ப்புன்றதுனால தான் நாங்கள் கூடவே இருக்கோம்.
இல்லை, அவங்க எல்லாருமே வீக்காக இருக்காங்க, அதனால ஒன்று சேர்ந்தாதான் பலன்னு நம்பியிருக்காங்க.
நிச்சயமா அதுவும் ஏற்றுக்க முடியும் ஒன்று தான்,
இப்போ இன்னைக்கு சீமான் தனியாக நிற்கிற மாதிரி இன்னைக்கு திமுக தனியாக நிற்க முடியுமா?
முடியாது.
இல்லை பாரதிய ஜனதா தனியாக நிற்க முடியுமா? அண்ணா திமுக தான் தனியாக நிற்க முடியுமா? எந்த கட்சி இன்னைக்கு தனியாக நிற்க முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை பார்க்கும்போது நாம் தமிழரும் விஜய் அவர்கள் கட்சியும் ரெண்டு பேரும் தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது. டிவிகேவும் நாங்கள் கூட்டணியில் வர்றதுக்கு ரெடின்ட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு கூட்டணி செட் ஆகாமல் இருக்குது. ஆனால் சீமான் ஒரு ஆள் தான் வந்து தனியாக இத்தனை நாளாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்போது நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து கொள்கை சார்ந்த கூட்டணின்னு அது நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
திருமாவளவன் சொல்றாரு, கம்யூனிஸ்டுகள் சொல்றாங்க, அதை வச்சு தான் சொல்றாரு.
ஆ அப்படி வாங்க. அப்படி கொள்கை ஓகே.
நானா சொல்ல சார், அவங்க சொல்றாங்க.
அப்போ கொள்கை சார்ந்த கூட்டணி இருந்தால் இதே கம்யூனிஸ்டுகள் எதுக்கு சிபிஐ வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் திமுக கிட்ட வாங்குச்சு?
நிச்சயமா
சிபிஎம் ஏன் பத்து கோடி ரூபாய் வாங்குச்சு? எந்த கொள்கையை காப்பாற்றுறதுக்காக வேலை பேசுனீங்க? அதே மாதிரி கொங்கு நாடு ஈஸ்வரன் பத்து கோடி ரூபாய் வாங்கினாரே, வெறும் ஒரு எம்பி தொகுதியில் நிற்கிறதுக்கு. ரெண்டு சிபிஎம் ரெண்டு ரெண்டு எம்பி தொகுதி தான். இன்னைக்கு எம்பி தொகுதிக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம்? தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணலாம். நீங்கள் ரெண்டு தொகுதியில் நிற்கக்கூடிய சிபிஐ சிபிஎம் ரெண்டு பேரும் பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்க வேண்டிய கட்டாயம் என்ன? ஒரே தொகுதியில் நின்ன கொங்கு நாடு ஈஸ்வரன் பத்து கோடி ரூபாய் வாங்க வேண்டிய கட்டாயம் என்ன? கொஞ்ச நாளைக்கு இது இது வந்து பிரச்சனையை எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருந்தோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முத்தரசன் பேசின வீடியோ வைரல் ஆச்சு. நாங்கள் வந்து காசு வாங்கினோம், ஆமாம், நாங்கள் வந்து சட்டப்பூர்வமாக அக்கௌண்ட்டில் தான் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, ஆனால் திமுக கூட்டணியில் இருந்த எல்லா கட்சியும் தான் காசு வாங்குச்சு, காசு கொடுத்தாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னார், பெரிய இஷ்யூவும் ஆச்சு.
அப்போ இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் காசு வாங்கியிருக்காங்கன்னு தான் அர்த்தம் அவர் சொல்ற பிரகாரம்.
நிச்சயமா
அப்போ இதில் எங்க இருக்குது? எந்த கொள்கையை காப்பாற்றுறதுக்கு நீங்க காசு வாங்குறீங்க? காசு வாங்கிட்டு ஒரு உடன்பாடு ஏற்படுறதுக்கு பேர் கொள்கை கூட்டணி உடன்பாடா? எனக்கு புரியல, சொல்லுங்க. எனக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நான் புரிஞ்சுக்குவேன் அட்லீஸ்ட்.
நிச்சயமா.
அப்ப எந்த அடிப்படையில் இது கொள்கை கூட்டணி? முத்தரசன் வாக்குமூலம் கொடுக்குறாரு, நாங்க நாச்சுக்கு வந்து அக்கௌண்ட்ல தான் வாங்கணும், வெளிப்படையா தெரியுதுங்கிறார் அவர். அப்ப என்ன அர்த்தம்? நாங்க வாங்கினதை கூட வெளிப்படையா கணக்கு வந்து அக்கௌண்ட்ல இருக்குது, அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க, மற்ற கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியும் காசை வாங்கியிருக்கிறாங்கன்றார் திமுக கிட்ட இருந்து. அப்ப ரெண்டு குற்றச்சாட்டு, ஒன்னு திமுக மற்றவங்களுக்கு காசு கொடுத்ததை ஏன் மறைச்சாங்க, அடுத்தது மற்ற எல்லாருமே வந்து ஏன் திமுக கிட்ட காசு வாங்கினாங்க?
இப்போ இது கொள்கை கூட்டணி வராதுன்ற
எந்த இடத்துல இது கொள்கை கூட்டணி நீங்க சொல்றீங்க? ஏதாவது ஒரு விளக்கத்தை சொல்லுங்க நீங்க எனக்கு. எந்த இடத்துல கொள்கை கூட்டணி? அப்போ இவங்க அதைத்தான் நான் சொல்றேன், இவங்களுக்கு எந்த கொள்கை கூட்டணியும் கிடையாது. பாரதிய ஜனதா எதிர்ப்பு. என்ன கொள்கை கூட்டணி இருக்கீங்க? கொள்கை கூட்டணி இருக்கீங்க, உங்களுக்கும் எனக்கும் கொள்கை கூட்டணிங்க. நான் ஏதோ காசு கொடுக்கணுமா உங்களுக்கு?
இல்லை.
கொள்கையை சப்போர்ட் பண்றதுக்கு என்ன என்னுடைய கொள்கை பிடிச்சிருந்தா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? இல்லை உங்க கொள்கை பிடிச்சிருந்தா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேனா?
நிச்சயமா.
அதாவது நூற்றுக்கு நூறு உடன்பாடு வேண்டாம், பிரதான உடன்பாடு இருக்கும்போது நான் நீங்க எனக்கு காசை கொடுத்தா தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்?
உங்க கொள்கை வேற, என் கொள்கை வேற, காசை கொடுத்தா நீங்க இன்னைக்கு விலைக்கு வாங்குறீங்கன்னு அர்த்தம்.
நிச்சயம்
அப்போ முத்தரசன் இதே தானே சொல்றாரு, எல்லாரும் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாரு. எந்த அர்த்தத்துல நீங்க இதை வந்து நீங்க கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்க? இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் பொய் பிரச்சாரம் இது, ஒன்னா நம்பர் டுபாக்கூர் ஸ்டேட்மெண்ட் இது. திமுக கொள்கை கூட்டணிங்கிறது எந்த இடத்துல கொள்கை கூட்டணி? ஆனா எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா சொல்றாரு, நாங்க வந்து இது தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி கிடையாது. பாரதிய ஜனதாவுக்கும் எங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு, ஆனா இது தேர்தல் கூட்டணிங்கிறது அந்த மனுஷன் பாவம் யதார்த்தமா உண்மையை சொல்றாரு. நீங்க வந்து எல்லாத்தையும் உள்ளார காசை கொடுத்துக்கிட்டு முத்தரசன் ஒரு மாதிரி டைலாக்கை சொல்றாரு. எதுக்கு வந்து நீங்க கொள்கை கூட்டணி? இது எந்த அடிப்படையில கொள்கை கூட்டணி?
நிச்சயம்
மக்களை எத்தனை நாளுங்க ஏமாத்துவீங்க?
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து அந்த திமுகவோட கோர் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கை காட்டுற ஒரு விஷயம் வந்து இந்த பட்டியலின சமூக வாக்குகளையும் சிறுபான்மையர் வாக்குகளையும் வந்து மோஸ்ட்லி வந்து கை காமிப்பாங்க, எங்களுக்கு இவங்க தான் மேஜர் ஓட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்த பட்டியல் சமூகத்துக்கு எதிரான இஷ்யூக்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு மே மேலே வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சரியான ஊதியமோ இல்லை அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளோ வந்து தற்போது வந்து கிடைக்காம இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சார்பு இயக்கங்கள்லாம் தற்போது வந்து போராட்டங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் இவ்வளோ இருக்குது. இப்போ இந்த தேர்தலில் இது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? அவங்களுக்கு இது பலவீனமாக பலவீனத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா திமுகவுக்கு?
யாருக்கு? இல்லை, கட்டாயமா. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு அவர் வந்து தன்னுடைய கட்சி வந்து பொதுமக்களுடைய கட்சியாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப பெருமுனைப்பு காமிச்சிட்டு வர்றாரு. அதுக்காக கடினமாக உழைக்கிறாரு. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து பரவலாக இருக்கக்கூடிய பேச்சு என்னன்னா, அவங்க வந்து எஸ்சி எஸ்டிக்கு உண்டான ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே இன்னைக்கு வேங்கை வயலில் நடந்த பிரச்சனையாகட்டும், அதே மாதிரி வந்து இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் இவர் பிறந்தநாள் விழாவில் பேசினார் பாருங்க, இவங்களெல்லாம் வந்து பர்மனன்ட் பண்ண வேண்டியதில்லை, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணக்கூடாது.
அப்போ இதுலெல்லாம் வந்து அந்த மக்களே வந்து அதிகமாக நம்பிக்கை இழந்து உட்காந்துருக்காங்க. அடுத்தது வந்து இன்னைக்கு முதல்ல ஒன்றும் சொல்ல போனால் எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கி நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத வாக்கு எம்ஜிஆரினுடைய வாக்கு வங்கி, அது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, அது திமுகவினுடைய வாக்கு வங்கி அல்ல.
நிச்சயமா.
அப்படி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திமுக கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய லெவலில் இருக்குது. இது வந்து இந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு சேதாரப்படும். ஏன்னா விஜய் அவர்கள் வரும்போது அவருடைய மாநாட்டில் நம்ம பல நேரம் பேசியும் இருக்கிறோம். முதல் மாநாட்டில் வந்து அவர் வந்து கொள்கை தலைவர் அறிவிக்கும் போது அம்பேத்கரை பற்றி பேசுகிறார். அம்பேத்கரை பற்றி பேசினோடனே எந்த கொள்கை தலைவருக்கும் இல்லாத அவ்வளோ சவுண்டு அம்பேத்கருக்கு வந்துச்சு. இன்னைக்கு அம்பேத்கரனுடைய பேர், அம்பேத்கர் வந்து எல்லா தரப்பட்ட மக்களுக்குமான ஒரு உன்னதமான அரசியல் தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திருமாவளவனே அவர் என்ன சொல்றாரு, எந்த ஒரு தலித் அல்லாத அரசியல் தலைவர் வீட்லேயும் அம்பேத்கரனுடைய போட்டோவை நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறார்.
அம்பேத்கர்.
அப்ப என்ன அர்த்தம்? அரசியல் சார்ந்த தலைவர்களே அம்பேத்கரை வந்து ஒரு சமூகம் சார்ந்த அரசியல் தலைவராக தான் பார்க்குறாங்கிறத அவர் நேரடியாகவே சொல்றார். அப்படி இருக்கும்போது அந்த விஜயனுடைய மாநாட்டில் அம்பேத்கருங்கும் போது சவுண்டு நீங்க கேட்டீங்களா அன்னைக்கு?
நிச்சயமா.
அப்ப இந்த அம்பேத்கர் பேர் சொன்ன உடனே சவுண்டு கொடுக்கறது யாருன்னு இவங்களே சொல்றாங்க.
பத்தியில் சமூகத்தை சொல்லுவோம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு விஜய்க்கு பின்னாடியும் அந்த மக்கள் வந்து திரள்றதை பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறோங்கிறதுக்காக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சேட்டில் இரட்டை இலக்கு சீட்டு வாங்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு பல இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது அந்த கட்சியில் இருக்கிறவங்களை வந்து நிறையாவே வந்து அவங்களுக்கு வாக்களிச்சவங்களுக்கு நிறையா இடத்துல வந்து சிக்கல்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி சரண்ராஜ்.